பிரான்ஸ் அரசாங்கம் நோய்வாய்ப்பட்ட பணியாளர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் அடுத்த ஆண்டு முதல் பாரிய மாற்றத்தை மேற்கொள்ள உள்ளது. அதற்கமைய தற்போது மூன்று நாட்களாக உள்ள காத்திருப்பு காலம் ஆறு நாட்களாக உயரக்கூடும் என்று அரசு தொழிற்சங்கங்களுக்கு தெரிவித்துள்ளது. தற்போது பல நிறுவனங்கள் பணியாளர்கள் நோய்வாய்ப்பட்ட முதல் மூன்று நாட்கள் முழு ஊதியம் வழங்குகின்றன. அதன் பின்னர் பணியாளர் வேலைக்கு திரும்ப தேவையான தகுதியை பெற்று வரும் வரை அரசு தினசரி ஊதியத்தில் பாதி வரை பங்களித்தது. சில நிறுவனங்கள் இந்த முதல் நாட்களுக்கு தனிப்பட்ட காப்பீட்டுக் கொள்கைகளை கொண்டிருப்பதோடு சிலர் குறைக்கப்பட்ட ஊதியம் வழங்குகின்றார்கள். புதிய திட்டத்தின் கீழ் தொழில் வழங்குநர்கள் தங்களது பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதை தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் வழங்குநர்கள் ஆகிய இரண்டு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். திட்டங்களுக்கு எதிராக உள்ள எதிர்ப்பு காரணமாக அவை அடுத்த கட்டத்திற்கு செல்லாமலேயே இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. கோடை விடுமுறைக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கவிருக்கின்றன. இந்த சீர்திருத்தம் மூலம் சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்து ஆண்டுக்கு தொள்ளாயிரம் மில்லியன் யூரோ வரை சேமிக்கலாம் என்று அரசு கணித்துள்ளது.